அன்பிற் சிறந்த நண்பர்களே, தேர்தல் களம் 2024 ஆட்சியில் அமரப்போவது யார் என்று சொல்லி எல்லா தொலைக்காட்சிகளிலும் விவாதம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நாங்கள் 400 இடங்களுக்கு மேலே வெல்லப் போகிறோம், ஆரம்பத்தில் 350 இடங்களுக்கு மேலே வெல்லப் போகிறோம் என்று சொன்ன பாஜக அயோத்தி கோவில் திறப்புக்கு பிறகு 400 இடங்களுக்கு மேலாக வெற்றி பெறப் போகிறோம் என்று அதிதீத நம்பிக்கையை அவர்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்போ காங்கிரஸ் உள்ளிட்ட 21 கட்சிகள் கூட்டணி என்னவாயிற்று என்கிற ஒரு நிலைமை இருந்து கொண்டிருந்தாலும் கூட 1, 2, 3 பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருந்தன. மம்தா பானர்ஜி தனித்து நிற்க தொடங்கியிருக்கிறார். இப்படி 1, 2 பேர் வந்து அந்த கூட்டணியிலிருந்து கழண்டு கொண்டு சென்றாலும் கூட இந்தியா கூட்டணி உறுதியாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. அப்போது அவர்கள் 400 இடங்களை வெல்லுகிறார்கள் என்று சொன்னால் மொத்தம் 543 தொகுதிகளிலே 143 தொகுதிகள் தானா எதிர்கட்சிகளுக்கு ஒட்டுமொத்தமாக கிடைக்கும் என்கிற ஒரு கேள்விகள் இருந்தாலும் இப்போ இதை ஹைக் பண்ணியிருக்காங்க. பாஜகவுக்கு ஊடகங்களும் சரி, உலகளாவிய ஊடகங்களும் சரி, எல்லோருமே பாஜகவை இன்றைக்கு தூக்கி பிடித்து கொண்டிருக்கிறார்கள்னு சொன்னால் கள நிலவரம் அப்படித்தான் இருக்கிறதா என்று சொன்னால் கள நிலவரம் பாஜகவுக்கு ஆதரவாக, மோடிக்கு ஆதரவு அலை இருப்பதாக என்று சொன்னால் அவர்கள் முழுமையாக நம்புகிறார்கள். மீண்டும் மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி நாட்டினுடைய பிரதமராக ஆகப் போகிறார் என்கிற கருத்திலே உறுதியாக இருக்கிறது. பெரும்பான்மையான மக்கள், பெரும்பான்மையான அரசியல் கட்சிகள் எல்லோருமே உறுதியாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக இவ்வளவு காலம் உழைச்ச ராகுல் காந்தியுடைய நிலை என்ன? இவ்வளவு கட்சிகள் ஒன்றா சேர்ந்து ஒரு இந்தியா கூட்டணி உருவாகி இருக்குது, அது அதனுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால் உண்மையிலேயே அவர்கள் உழைப்பும் வீண் போகவில்லை. குறிப்பாக ராகுல் காந்தியினுடைய உழைப்பும் வீண் போகாத ஒரு நிலை இருக்கிறது. ஏறக்குறைய வந்து பார்த்தீங்கன்னா 17 விழுக்காடு தான் இருந்த காங்கிரசினுடைய நிலைப்பாடு இப்பொழுது 27 விழுக்காடாக உயர்ந்திருக்கிறது. அப்போ 27 விழுக்காடாக உயர்ந்திருக்கிறது. கூட்டணி கட்சிகள் வந்து மொத்தம் ஒரு 10 விழுக்காடு கூட தேரும்னு சொன்னால் 37 விழுக்காடு. அப்போது பாஜகவினுடைய நிலை எப்படி இருக்குதுன்னா, பாஜக கடந்த தேர்தல் நிலவரத்தில் 37 விழுக்காடு வாங்கியிருக்கு. அப்போ இவர்களுடைய நிலைப்பாடு 37 விழுக்காடு. ஆனால் ஒரு அதிசயம் என்னவென்று சொன்னால் பாஜகவுக்கு இன்றைக்கு கணக்கெடுக்கும் நிலையில் 39 விழுக்காடு இருக்கிறது. ஆக அங்கே 37 விழுக்காடு, இங்கே 39 விழுக்காடு. இந்த 2 விழுக்காடு தான் 400 என்கிற வித்தியாசத்திற்கு வருமா என்று சொன்னாலும் கூட இதெல்லாம் வந்து தேர்தல் வரும் முன் பேசி கொண்டிருக்கிறது. கூட்டணிகள் ஒவ்வொரு மாநிலத்தில் அமைவது குறித்து நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் தமிழகத்தை பொறுத்தவரையில் எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஒரு நிலைப்பாடு என்னவென்று சொன்னால், திமுக கூட்டணி முடிவாகி இருக்கிறது. அதிமுக கூட்டணியில் யாரும் கூட்டணிக்கு வரக்கூடிய சூழ்நிலை இல்லாத பொழுது புதிய திருப்பமாக பாஜக கூட்டணியில் இன்றைக்கு தன்னுடைய நிலைப்பாட்டை அறிவிக்காத பாட்டாளி மக்கள் கட்சி, தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இவர்களுடைய நிலைப்பாடு என்ன என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. அது குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சியை பற்றி பார்ப்போம். ஏன்னு சொன்னால் நான் பேசும்போது பாட்டாளி மக்கள் கட்சியை பற்றி பேசியே தீர வேண்டும் என்கிற ஒரு நிலைப்பாடு தான். அது மாத்திரமல்ல, பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுகவுடன் பேசி கொண்டிருக்கிறது, Anbumani டெல்லியிலே பேசி கொண்டிருக்கிறார். இரட்டை நிலைப்பாடு இருக்கிறது. யார் அதிகமாக என்ன தருகிறார்களோ அதை வைத்துத்தான் பாட்டாளி மக்கள் கட்சி தன்னுடைய செயல்பாடுகள் இருக்கும் என்று கொச்சையாக பேசி வரக்கூடிய அரசியல் கட்சிகளும் உண்டு. ஏன் விடுதலை சிறுத்தைகளே தன்னுடைய மேடையில் போய் என்ன பண்ணாங்கன்னா, அவங்க எல்லா இடத்துலையும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்க எதிர்பார்ப்பது என்ன, அதிகமாக சீட்டு அதிகமாக நோட்டு அப்படின்ற மாதிரிலாம் பேசி அது நேற்று ஊடகத்தெல்லாம் வந்தது. அது கூட நான் கூட நினைக்கிறேன். இப்போது பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா பேசுகிற அரசியல் கட்சிகள் விடுதலை சிறுத்தைகளாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியிலே இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சிகளையும் பார்த்து மனசாட்சிப்படி நான் கேட்குறேன். ஏனென்று சொன்னால், கடந்த முறை திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் அந்த வருமான வரி கணக்கு காட்டுகிற பொழுது தேர்தல் செலவினங்கள் குறித்து நீங்கள் என்ன செய்தீர்கள், யாருக்கு என்ன வழங்கினீர்கள் என்று சொல்லுகிற பொழுது, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு அவர்கள் எத்தனை கோடி ரூபாய் வழங்கினோம், கம்யூனிஸ்டுக்கு எத்தனை கோடி ரூபாய் வழங்கினோம், விடுதலை சிறுத்தைகளுக்கு எவ்வளவு எத்தனை கோடி ரூபாய் கொடுத்தோம், காங்கிரஸுக்கு எவ்வளவு கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புள்ளி விவரத்தோடு அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். யார் யாரிடமிருந்தவெல்லாம் நிதி பெற்றோம், அதே போல யார் யாருக்கெல்லாம் வாரி வழங்கினோம். அதாவது இதுவும் இதுக்கு பேரு ஸ்வீட் பாக்ஸ் தான். ஆக கம்யூனிஸ்ட் கட்சிகளும் கையேந்தி பணத்தை பெற்றிருக்கிறார்கள், விடுதலை சிறுத்தைகளும் பணம் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள், எல்லோரும் பணம். ஆனால் எல்லோரும் சேர்ந்து சொல்லுகிற ஒரே ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், பாட்டாளி மக்கள் கட்சி தேர்தல் செலவுக்கு அதிக அளவிலே பணத்தை அதிமுகவிடமிருந்து பெற்றுக்கொண்டது, அல்லது அதிக பணம் கொடுக்கிறவர்களிடம் கூட்டணி வைத்துக் கொள்ளும் என்கிற அடிப்படையிலே பேசி வருகிறார்கள். இது உண்மை அல்ல. இன்னைக்கு தேர்தல் களத்தில் நான் பல முறை தேர்தலிலே நின்றிருக்கிறேன், தேர்தல் களத்தை சந்தித்திருக்கிறேன், மக்கள் மனநிலையும் புரியும். இன்றைக்கு தேர்தல் செலவுகள் என்று வருகிற பொழுது இந்திய தேர்தல் ஆணையம் விகித்த சட்டமன்ற தேர்தலுக்கும் சரி நாடாளுமன்ற தேர்தலுக்கும் சரி ஒரு கணக்கு வைத்திருக்கிறார்கள், எவ்வளவுதான் தேர்தலில் செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உண்மை நிலவரம் அப்படியா இருக்குது? நீங்கள் தேர்தல் களத்தில் நின்று பாருங்கள், நான் நின்று பார்த்துருக்கிறேன். அது மாதிரி இன்றைக்கு நான் ஒரு அதிர்ச்சியான தகவலை சொல்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற அரசியல் கட்சிகள் 40 தொகுதிகளையும் சந்திப்பதற்கு குறைந்தபட்சம் அவர்கள் இதற்கு ஒரு நிதி ஒதுக்கீடு என்று சொன்னால் 4000 கோடி ரூபாய் ஒதுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருப்பார்கள். அதே போல அதை சந்திக்கக்கூடிய எதிர்க்கட்சிகளும் அதற்கு இணையாக தங்களுடைய நிதியை வைத்துக் கொண்டுதான் தேர்தல் களத்திலே சந்திப்பார்கள். உதாரணத்துக்கு தேனி தொகுதியில் ஓபிஎஸ் மகன் தேர்தல் செலவை எவ்வளோ செலவு செஞ்சார்னு அவங்க மனசாட்சிக்கு விட்டான். அது வந்து 100 கோடி மட்டும் இல்லைங்க, அது இரட்டை இலக்கத்தில் போயிருக்கும். 200 கோடி வரை செலவு செய்து தான் அந்த வெற்றியை அவராலே பெற முடிந்தது. இப்போ ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதினா ஒரு நாடாளுமன்ற தொகுதியில் 6 சட்டமன்ற தொகுதிகள் அடங்குகிறது என்று சொன்னால் ஒரு சட்டமன்றத்துக்கு குறைந்தபட்சம் 15-20 கோடி ரூபாய் செலவு செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆட்சியை இந்த தேர்ந்தெடுக்கப்படுகிறவர்கள். இப்போ தேர்தல் ஆணையம் என்ன பண்ணிட்டு இருக்குது? கண்ணை மூடிட்டு இருக்குதுன்னு சொன்னால் கண்ணை மூடிக்கொண்டு தான் இருக்கிறார்கள், கண்ணை திறந்து கொண்டிருக்கிறார்கள், பிடித்தார்கள், போனார்கள், வந்தார்கள், எல்லா தகவலும் இருந்தாலும் கூட அங்கே அவர்களாலே ஒன்றும் செய்ய முடியாது. சரி, மீண்டும் நம்ம பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வருவோம். பாட்டாளி மக்கள் கட்சி தங்கள் நிலைப்பாட்டை எவ்வாறு வைத்திருக்கிறது என்று சொன்னால், உண்மையிலேயே பாட்டாளி மக்கள் கட்சி பேரம் பேசுகிறதா அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சி என்னங்க பேரம் பேச முடியும்? ஒவ்வொருவரும் ஒவ்வொரு அரசியல் கட்சியினுடைய நிலைப்பாடுகளை பார்ப்பார்கள். கடந்த தேர்தலுடைய நிலவரங்களை பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா கூட்டணியில், அப்போ அதிமுக கூட்டணியில் அங்கம் வகித்து 1999 அந்த வாக்கில் பார்த்தீங்கன்னா அப்போ 5 இடங்கள் நிற்கிறாங்க. அந்த 5 இடங்கள் நிற்கும் போது பாட்டாளி மக்கள் கட்சி 4 இடங்களை வெற்றி பெறுது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா வந்து காங்கிரஸோட கூட்டணி, திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி என்று வருகிற பொழுது அவங்க ஒரு 6 இடத்துல நிற்கிறாங்கன்னா 5 இடத்துல வெற்றி பெறுறாங்க. இப்படி மாறி மாறி அவர்கள் ஏறக்குறைய ஒரு 2000 இருந்து 2010 வரையிலேயும் வந்து நாடாளுமன்றத்தில் வந்து பல துறைகளை அவர்கள் வைத்திருந்தார்கள், குறிப்பாக Anbumani ராமதாஸ் திமுகவிடமிருந்தான் ராஜ்யசபா உறுப்பினர் பெற்று அவர்கள் அன்றைக்கு சுகாதாரத்துறை அமைச்சர் ஆனார் என்பதை மறுப்பதற்கு இல்லை. ஆனால் அதே நேரத்திலே Anbumani ராமதாஸ் மக்களிடத்திலே தேர்தலிலே தர்மபுரியிலே 2 முறை நின்றார், ஒரு முறை வெற்றி பெற்றார். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா ஜெயலலிதா அவர்கள் இருந்தபொழுது நடைபெற்ற ஒரு தேர்தலில் பார்த்தீங்கன்னா இதே பாஜக கூட்டணி, பாமக கூட்டணி, தேமுதிக கூட்டணி என்றெல்லாம் அடங்கிய அந்த கூட்டணியிலேயே 2 இடங்களை அவரால் வெற்றி பெற முடிந்தது. ஒரு புறம் வந்து பார்த்தா பொன் ராதாகிருஷ்ணன், ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா Anbumani ராமதாஸ் வெற்றி பெற முடிந்தது. அதுக்கு பிறகு நடைபெற்ற ஒரு தேர்தலில் பார்த்தீங்கன்னா அதிமுகவுடன் கூட்டணி அமைந்ததற்கு பிறகு ஒரு தொகுதியிலும் வெற்றி பெற முடியாத நிலைப்பாடு இருக்கிறது. ஒரு 2-3 தேர்தலில் தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிமுகவுடன் கூட்டணி அமைத்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிலைப்பாடு என்னன்னா, ஒரு தொகுதியிலும் அவர்கள் வெற்றி பெற முடியாத நிலைமை இருக்கிறது என்று சொன்னால், அது மாத்திரமல்ல, அவர்கள் ஒதுக்கீடு செய்யக்கூடிய ஒரு தொகுதி, அந்த தொகுதிகளை எல்லாம் இவர்கள் எப்படி கேட்டு பெறுகிறார்கள், எப்படி வாங்கினார்கள் என்கிற ஒரு விமர்சனம் இருந்து கொண்டிருக்கிறது. அது தலைமைக்கு தெரியுமா? தெரியாமல் இருக்காது. ஆனால் அவர்கள் பல காரணங்களை சொல்லியிருப்பார். உதாரணமாக பாட்டாளி மக்கள் கட்சிக்கு திண்டுக்கல் தொகுதியை ஒதுக்குறாங்க. திண்டுக்கல் தொகுதியை ஒதுக்கும் போது அந்த திண்டுக்கல் தொகுதியில் அவர்களால் எப்படி வெற்றி பெற முடியும் என்கிற ஒரு கேள்வி இங்கிருந்து பார்க்கிற பார்வையாளராகவே எனக்கு தெரிகிறது. பிறகு அந்த தொகுதியை வாங்க வேண்டிய கட்டாயம் என்ன? சரி, அப்போ 7 தொகுதி அவர்கள் கடந்த தேர்தலிலே வாங்கினார்கள் என்று சொன்னால் அதில் 4 தொகுதியிலே வெவ்வேறு சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு அவர்கள் இடம் கொடுக்கிறார்கள். சொல்ல போனால் பாட்டாளி மக்கள் கட்சி கொள்கை தவறாத ஒரு இயக்கம் தமிழ்நாட்டில் இருக்குதுன்னு சொன்னால், சமூக நீதிக்கான ஒரு இயக்கமாக இருக்கிறதுன்னு சொன்னால், மக்கள் பிரச்சனைகளிலே உறுதியாக ஒரு இயக்கம் இருக்கிறதுன்னு சொன்னால் அது பாட்டாளி மக்கள் கட்சி நான் சொல்வேன். அது மது பிரச்சனை, மது ஒழிப்பு பிரச்சனையிலே உறுதியாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி எதுன்னு சொன்னால் அது பாட்டாளி மக்கள் கட்சி தான்.
ஆனால் அப்பேற்பட்ட கட்சி தேர்தல் என்று வருகிற பொழுது எங்கே தடம் மாறுகிறது, என்ன சூழல் நடக்கிறதா, அவர்களுக்கு ஒதுக்கக்கூடிய தொகுதி, அவர்கள் நிறுத்தக்கூடிய வேட்பாளர்கள் அப்படின்ற ஒரு சூழல் தான் வருது. அப்போ பாட்டாளி மக்கள் கட்சியில் வேட்பாளர்களே இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி வருகிற பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியில் வேட்பாளர்களே இல்லையோ என்கிற ஒரு நிலைப்பாடு தான் இருக்கிறது. தொடர்ந்து ஒருத்தர் ரெண்டு பேர்கள் தொடர்ந்து அந்த தேர்தலிலே களம் காணுகிறார்கள். அது மாத்திரமல்ல, ஒரு ரிசர்வ் தொகுதி வருகிறது அப்படின்னு வருகிற பொழுது நிச்சயமா அந்த இடத்துல வந்து வடிவேல் ராவணன் இடம்பெறுகிறார். வடிவேல் ராவணன் ஒரு முறை தோற்கிறார், ரெண்டு முறை தோற்கிறார், மூன்று முறை தோற்கிறார், நான்கு முறை தோற்கிறார் என்று சொன்னால் மீண்டும் அவருக்கு வாய்ப்புகள் கொடுக்கப்படுகிறது. வாய்ப்பு கொடுப்பதை பற்றி யாரும் தடுக்கவில்லை. தேர்தல் வியூகம், தேர்தல் வியூகம்னு ஒன்று இருக்கு. அந்த தேர்தல் வியூகத்திலே இவர்களுடைய கணக்கு சரியில்லையோ என்கிற கணக்கு ஏன்னா நீண்ட காலமாக அரசியல் அனுபவம் உள்ள எங்களை போன்றவர்களுக்கு ஒரு ஐயப்பாடு ஏற்படுகிறது. கடந்த முறை சட்டப்பேரவை தேர்தலிலே வந்து பாட்டாளி மக்கள் கட்சி இடம்பெறுகிறது, அதிமுக இடம்பெறுகிறது. அதிக வாக்குகளை, அதிக இடங்களை பெற வேண்டிய பாட்டாளி மக்கள் கட்சி குறைவான இடங்களை பெறுகிறது. அதிக இடங்களிலே வெற்றி பெறக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி குறைவான இடங்களிலே வெற்றி பெற, வெறும் 5 இடங்களிலே வெற்றி பெறுகிறது. குறைந்தபட்சம் 15-20 இடங்களிலே வெற்றி பெறக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி தன்னுடைய தேர்தல் வியூகங்கள் மற்றும் வேட்பாளர்கள் நிறுத்தங்களிலே பல இடங்களிலே கோட்டை விடுகிறது என்று பகிரங்கமாகவே நாம் சொல்லலாம். இவைகளையெல்லாம் அவர்கள் தவிர்த்து இருந்தார்கள் என்று சொன்னால் ஒரு அசைக்க முடியாத ஒரு சக்தி. இதற்கு மீறியும் பாட்டாளி மக்கள் கட்சி இன்றைக்கு யாருடன் கூட்டணி என்று பேசப்படுகிறது என்ற ஒரு நிலைப்பாடு வருகிற பொழுது இன்றைக்கு அதிமுகவுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி எந்த வகையிலே பயன்படும் என்று சொன்னால் ஏறக்குறைய 20-30 தொகுதிகளை இன்றைக்கு சரி கட்டுவதற்காக ஒரு எதிர்த்து நின்று வலுவோடு போட்டியிடுவதற்கு அதிமுகவுக்கு வலுவாக ஒரு பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும் இருந்தாலே போதுமானது. ஆனால் அந்த விஷயத்திலே எங்கே எப்படி அதிமுக கோட்டை விட்டது என்று சொன்னால் இவர்கள் கோரிக்கையை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதுதான் பொருளாக மாறுகிறது. அப்போ அவர்கள் பாஜகவிடம் பேசுகிறார்கள் என்று சொல்லுகிற பொழுது பாஜகவை பொறுத்தவரையிலே பாஜக அடுத்து ஆளக்கூடிய ஒரு இயக்கம் என்பதோடு மட்டுமல்லாமல் தமிழகத்திலே வளர்ந்து வரக்கூடிய ஒரு பாரதிய ஜனதா கட்சி, அந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிலைப்பாடுகள் எப்படி இருக்கிறது என்று அவர்கள் வாக்குறுதி கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே நேரத்திலே எடப்பாடி என்கிற ஒரு தலைமையின் மூலமாக திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு கட்டி வைத்திருக்கக்கூடிய ஒரு அசூரமான பலத்தை எப்படி உடைத்தெறிய முடியும் என்று சொன்னால் அதிமுகவாலே தனித்து செயல்படுத்த முடியவே முடியாது. இதே பாட்டாளி மக்கள் கட்சி இல்லாமல் அதிமுக களத்திலே வருகிற பொழுது நிச்சயமாக சொல்கிறேன், 3வது இடம் 4வது இடம் அப்படின்னு போவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கிறது. அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாஜக பாமகவை பயன்படுத்தி கொள்ளுகிற பொழுது நிச்சயமாக ஏற்கனவே அவர்கள் 2 இடங்களிலே வெற்றி பெற்று காட்டிருக்கிறார்கள். இதே கூட்டணி அதே அதிமுகவுடன் தொடர்ந்து பயணப்படுகிற பொழுது பல இடங்களிலே தோல்வியை தழுவியிருக்கிறார்கள். ஒரு இடங்கள் கூட வெற்றி பெற முடியாத ஒரு சூழ்நிலை பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இருக்கிறது. பாஜகவிடம் பாமக இடம் பெற்றால் தேவையான இடங்கள் பெறுவதோடு மட்டுமல்லாமல் அதே நேரத்திலே நிறுத்துவதற்கு வலுவான ஒரு எதிர்ப்பு தன்மையும் இருக்கும், காரணமும் இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா, மீண்டும் மோடியை பிரதமராக்கக்கூடிய ஒரு திட்டத்திற்கு பாட்டாளி மக்கள் கட்சி உதவியாக இருக்கிறது என்பது பொருள். அப்படின்னா பெரிய பாட்டாளி மக்கள் கட்சி வாக்கு சதவீதம்னா உண்மையிலே சொல்றேங்க, கடந்த 35 ஆண்டுகளாக தன்னுடைய வாக்கு வங்கியை குறைத்து கொள்ளாத ஒரு இயக்கம் தமிழ்நாட்டிலே இருக்கிறது என்று சொன்னால் 6 விழுக்காடு. 6 விழுக்காடு தான் அவங்க பலமான்னு சொன்னால் நான் இன்னும் அவங்கள குறை சொல்லுவேன். 6 விழுக்காடுக்கு இல்லை, ஏறக்குறைய 12-15 விழுக்காடுக்கு போக வேண்டியவர்கள் அதே இடத்திலே இன்றைக்கு அவர்கள் தவித்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் எங்கேயோ ஒரு தேக்க நிலை இருக்கிறது. அந்த தேக்க நிலையை பற்றிலாம் நாம் அப்புறம் பேசுவோம். ஆனால் இன்றைக்கு சொல்லுகிறேன், பாட்டாளி மக்கள் கட்சி பாஜக கூட்டணியிலே வருகிற பொழுது ஒரு பலம் வாய்ந்த ஒரு கூட்டணியாக பாஜக கூட்டணி நிச்சயமாக வரும். அப்போ வரும்பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் அதே போல பாஜக கூட்டணி என்பது இரண்டுமே சமபலத்தோடு போட்டியிடுவதற்கான வாய்ப்புகளாகத்தான் இருக்கும். அது மட்டுமல்ல, பாஜக கூட்டணியில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், OPS மாதிரி நிறைய பேர்கள் வந்தாலும் கூட இந்த சூழ்நிலையை எடப்பாடி பழனிசாமி பயன்படுத்தி கொண்டு இந்த கூட்டணிக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்குதுன்னா இது காலம் முடிந்த கதையாக இன்னும் மாறவில்லை என்று தான் நான் சொல்வேன். அதை இன்றைக்கு எடப்பாடி தன்னுடைய யூஓக்களை பயன்படுத்தி கொண்டு இப்போ வருவது சாத்தியமாக இருக்கும் என்று கருதுகிறேன். எடப்பாடி ஏன்னா இப்போ வந்து பாஜக அந்த நிலைப்பாட்டை கையிலே வைத்துக்கொண்டு அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். சூழ்நிலைகளை உணர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சி பொதுவாக அதிமுகவுடன் கூட்டணி அமைக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவர்கள் இன்றைக்கு 8 தொகுதிகளுக்கு மேல் கொடுப்பது, ராஜ்யசபா சீட்டு கொடுப்பது என்பதோடு மட்டுமல்லாமல் தேர்தலுக்குண்டான அத்தனை செலவுகளையும் ஏற்றுக்கொள்ளுகிற அந்த நிலைப்பாடு என்பது காரணம். ஏற்கனவே நான் சொன்னது மாதிரி திராவிட முன்னேற்றக் கழகம் அனைத்து முஸ்தீபுகளோடும், அதாவது முஸ்தீபுகள், பரிவார்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் சொல்லப்படக்கூடிய நீங்கள் 50லேருந்து 100 கோடி வரையிலும் செலவு பண்ணக்கூடிய ஆற்றல் உடையவர்கள். திமுகவில் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக பார்த்தீங்கன்னா வந்து லட்சக்கணக்கான கோடி பணம் வைத்திருக்கிறவர்கள் தான் பெரும்பான்மையாக வந்து இடங்களிலே நிற்கிறார்கள். இப்போ TR Balu சாதாரண ஆள் இல்லை, ஜெகத் ரட்சகன் சாதாரண ஆள் இல்லை, கனிமொழி சாதாரண ஆள் இல்லை, தயாநிதி மாறன், இப்படி இந்த பட்டியலை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆகவே தேர்தலை பற்றி கவலைப்படாதவர்கள், தேர்தல் செலவுகளை பற்றி கவலைப்படாதவர்கள் என்று வருகிற பொழுது அவர்களை எதிர்க்கக்கூடியவர்களாக இவர்கள் வலம் வரும்போது இதை சமாளித்து வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை ஒரு மிகப்பெரிய அரசியல் கட்சியினுடைய தலைமையிலே பாட்டாளி மக்கள் கட்சி தன்னுடைய சாதுரியத்தோடு இந்த முறை எப்படியாவது வெற்றிக்கனியை ருசித்து விட வேண்டும் என்கிற எண்ணத்திலே தான் இந்த மாங்கனி மிகப்பெரிய திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கிறது. அதனாலே தான் இந்த காலதாமதம் உருவாகி கொண்டிருக்கிறது என்கிற ஒரு கணக்கு தருகிறது. இதிலே இவர்களுடைய ராஜதந்திரத்தின் மூலமாக திராவிட முன்னேற்றக் கழகத்திடமிருந்து பல இடங்களில் வெற்றிக்கனிகளை பறிக்க முடியும் என்று நம்புகிறது இவர்களை நம்புகிற கூட்டணி. அந்த வகையில் இன்னும் சில நாட்களிலே நடைபெறக்கூடிய அரசியல் சூழ்நிலைகளை விரிவாக விவாதிக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். அன்பு நன்றி, வணக்கம்.